ஃபேமஸான Serial actress Julie க்கு ட்வின்ஸ் பேபி பிறந்திருக்கு அப்படின்னு அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. Sathya chithirampesuthadi இந்த சீரியலில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் julie. சொல்ல போகணும்னா விசாலாட்சி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சத்யா சீரியலில் ஜூலிங்கிற கேரக்டரில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனதுனால இவங்க julie அப்படிங்கிற பேரு தான் எல்லாருக்குமே தெரியும். ஜூலிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி ஒரு வயசுல ட்வின் பேபிஸ் பிறந்திருக்காங்க. ஒரு பொண்ணு ஒன்று, ஒரு பையன் ஒன்று. இந்த விஷயத்த அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி லேட் மேரேஜ் தாங்க பண்ணேன். ஸோ குழந்தைக்கெல்லாம் நாங்கள் வந்து யோசிக்கவே இல்லை, அதை பற்றி பிளான் பண்ணவும் இல்லை. பட் நாங்கள் குழந்தை வேணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது அமையவே இல்லை. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கடந்த பத்து வருஷமாக குழந்தையே இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த கூட நாங்கள் பெருசாக ரிவீல் பண்ணவே இல்லை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ டைம்ஸ் அபார்ட் ஆயிருச்சு. ஸோ அதனால இந்த விஷயத்த நாங்கள் சொல்லவே இல்லை. வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வெளியே சொன்னோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணின உடனே அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம்.